விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் டிராக்டரை முறைகேடாக கட்டுமான பொருட்களை விநியோகம் செய்து வருகின்றனர். மாவட்ட ஆட்சியரிடம் புகார். டிராக்டர் மூலம் கட்டுமான பொருட்களை எடுத்து செல்வதை அரசு அதிகாரிகள் தடுத்து நிறுத்த வேண்டும் என டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் வியாபாரிகள் சங்கத்தினர் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். கோவை மாவட்டம் ஆட்சியரிடம் கோவை டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் வியாபாரிகள் சங்கத்தினர் டிராக்டர்கள் மூலம் கட்டுமான பொருட்களை எடுத்து செல்வதை தடுக்க வேண்டும் என்று புகார் மனு ஒன்றை அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அச்சங்கத்தின் தலைவர் அருண், கோவை மாவட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட டிப்பர் கட்டுமான பொருட்கள் விநியோக பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வாகனத்திற்கு சாலை வரி, பசுமை வரி மற்றும் தகுதி சான்று பெற்று முறையாக வாகனங்களை இயக்கி வருவதாக கூறினார். மேலும் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் வாகனங்கள் மூலமாக ஆவணங்கள் இல்லாமல் முறைகேடாக கட்டுமான பொருட்களை விநியோகம் செய்து வருகின்றனர். பிற மாவட்டங்களிலிருந்து ஜேசிபி இயந்திரங்களை எந்த ஒரு வரியும் வருடக்கணக்கில் செலுத்தாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றனர். இதனால் முறையாக அனைத்து வரியில் செலுத்தி லாரிகள் இயங்கிக் கொண்டிருக்கும் டிப்பர் தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர். டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் வாகனம் மூலம் விபத்து ஏற்பட்டால் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்றும் அதற்கு உரிய இழப்பீடு வழங்க முடியாத சூழல் உள்ளது. அதனை ஏற்காமல் விதிமுறைகளை மீறி செயல்பட்டு வருவதாக தெரிவித்தனர். இதற்கு போக்குவரத்து துறை அதிகாரிகள், போக்குவரத்து காவல்துறை மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர்.
வணக்கம். கோவை டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் வியாபாரிகள் சங்கம் சார்பாக இன்றைக்கு மாவட்ட கலெக்டர் அவர்களை சந்திச்சு எங்களுடைய கோரிக்கை மனு கொடுக்கறதுக்கு வேண்டி வந்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, கோவை மாவட்டத்துல சுமாராக ஒரு ஐநூறு டிப்பர் லாரிகள் மற்றும் சிறிய டிப்பர் லாரிகள் வந்து இயங்கிட்டு இருக்குது. இது அனைத்தும் வந்து கட்டுமான பொருட்கள் வந்து விநியோகம் பண்ணக்கூடிய வேலையில நாங்க ஈடுபட்டிருக்கிறோம். இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா கோவை மாவட்டத்துல விவசாயத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய டிராக்டர் ட்ரெய்லர் மூலமாக இந்த கட்டுமான பொருட்கள் விநியோகிக்கக்கூடிய பணியை சிலவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதனால என்ன பாதிப்பு ஏற்படும் சொல்லுச்சுன்னா, அந்த டிராக்டர் ட்ரெய்லர் வந்து முதலாவதாக விவசாய பணிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அது வந்து எந்தவித வரியும் வந்து அரசுக்கு செலுத்துறது கிடையாது, ரோட் டாக்ஸ் செலுத்துறது கிடையாது, இன்சூரன்ஸ் செலுத்துறது கிடையாது, பசுமை வரி கிடையாது, ஃபிட்னஸ் சர்டிபிகேட் அவங்க எடுக்கிறது கிடையாது. எந்த வித செலவினங்களும் இல்லாம விவசாயத்துக்கு உபயோகப்படுத்துறதுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட டிராக்டர் ட்ரெய்லரை வந்து கட்டுமான பொருட்கள் வந்து விநியோகம் பண்றதுக்கு உபயோகப்படுத்துறாங்க. இதனால ரோட்ல போகக்கூடிய பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அது மூலமா அவங்களுக்கு காப்பீடு கிடைக்காது. எங்களோட தொழில என்ன பாதிப்பு ஏற்படுதுன்னா, நாங்க ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வாடகைக்கு ஓட்டக்கூடிய இடத்துல இவங்க வந்து ஒரு இருநூறு ரூபாய்க்கு போய் அந்த வாடகைக்கு அந்த வாகனங்களை இயக்குறாங்க. அதனால இந்த டிப்பர் தொழிலை முறையாக அரசுக்கு அனைத்து வரியும் கட்டி செலுத்தி இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐநூறு டிப்பர் லாரி உரிமையாளர்கள் நேரடியாக அவங்களுடைய தொழில் பாதிப்பு ஏற்படுது. அதனால இந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு இணை இணை ஆணையாளர் போக்குவரத்து துறை அவங்கள வந்து சந்திச்சு நாங்க மனு கொடுத்தோம். இப்போ கோவை மாவட்ட தலைவர் அவர்களை வந்து சந்திச்சு இந்த மனுவை கொடுக்கறதுக்கு வேண்டி வந்திருக்கோம். மேலும் வந்து இது செயலாளர் போக்குவரத்து துறை தமிழ்நாடு அவங்களுக்கு வந்து மின்னஞ்சல் மூலமாக இந்த மனுவை நாங்க வந்து அனுப்பிச்சிருக்கிறோம். அதே மாதிரி கமிஷனர் ஆணையாளர் அவர்கள் போக்குவரத்து துறை அவங்களுக்கும் இந்த மனுவை வந்து நாங்க கொடுத்துருக்குறோம். இதன் மூலமா பொதுமக்களுடைய சேஃப்டிக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி வர அரசு அரசுக்கு வந்து நேரடியா வருவாய் இழப்பு ஏற்படுது. அதே மாதிரி எங்களுக்கு எங்களுடைய தொழிலினுடைய பாதிப்பு ஏற்படுது. இதை எங்களோட கோரிக்கையை வச்சு இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்கு வேண்டி நாங்கள் இன்னைக்கு கோரிக்கை மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம்.